ஐயோ பசிக்குதே, யாருமே சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. அம்மா, அண்ணே, யாராவது சாப்பாடு கொடுங்களே. ரொம்ப பசிக்குதே, யாராவது சாப்பாடு இருந்தா கொடுங்களே. ஓ அண்ணே.
யார் பாப்பா நீ? உனக்கு என்ன வேணும்?
அண்ணே, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுண்ணே, வயிறு பசிக்குதுண்ணே, ஏதாவது சாப்பிட இருந்தா கொடுங்கண்ணே.
ஐயையோ, எங்க வீட்டில் சாப்பாடு வேற இல்லையா பாப்பா? இப்ப என்ன பண்றது? ஆ பாப்பா, எங்க அப்பா காலையில ஏதாவது வாங்கி தின்றான்னு சொல்லி முப்பது ரூபா காசு கொடுத்தாரு. இந்தா முப்பது ரூபா, நீ ஏதாவது வாங்கி சாப்பிடு.
ஐ, முப்பது ரூபா. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. இன்னும் ஊருக்குள்ள போனா நிறைய காசு கிடைக்கும் போலயே, போய் கேட்போம்.
என்ன முப்பது ரூபா தானே கொடுத்தான், அதுக்கே எவ்வளவு சந்தோஷப்பட்டு போகுது?
அண்ணே, அப்பா வந்துட்டு முப்பது ரூபா கொடுத்தாராம்லோ, அந்த காசை கொடு உண்டியல்ல போடுறதுக்கு.
பாப்பா, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுன்னு சொல்லி ஒரு பொண்ணு பிச்சை கேட்டு வந்துச்சு. அப்பா கொடுத்த முப்பது ரூபாய அந்த பொண்ணுகிட்ட எடுத்து கொடுத்துட்டேன்.
என்னது, அப்பா கொடுத்த முப்பது ரூபாய பிச்சை கேட்டு வந்தாங்கன்னு கொடுத்துட்டியா? இரு, உன்னை அப்பாட்ட சொல்றேன்.
ஐயோ பாப்பா, அப்பா கிட்ட எல்லாம் சொல்லாத. இல்லைன்னு வந்து கேட்டுச்சு, கொடுத்தேன். இதை போய் அப்பா கிட்ட மாட்டி விடுறியே, இதுல என்ன பாப்பா தப்பு?
நமக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, மத்தவங்க கேட்டு வந்தாங்க அப்படின்னு கொடுத்தியே, அது தப்பு இல்ல. அந்த பொண்ணு வந்து கேட்டுச்சுன்னு காசு கொடுத்தியே, அது மகா தப்புனே.
பாப்பா, பசிக்குதுன்னு வந்துச்சு, காசு கொடுத்தேன், இதை போய் தப்புங்கிற. இப்ப நீ என்ன என்னதான் பண்ண சொல்ற?
அண்ணே, உன்ன மாதிரி பத்து பேர் காசு கொடுத்தா அந்த பொண்ணு வாங்கி பழகிடும், காசாசை பிடிச்சிடும்னே, பிற்காலத்துல சோம்பேறி ஆயிரும்னே, அந்த பொண்ணு வாழ்க்கையே கெட்டு போயிரும்னே. அண்ணே, ஒரு நிமிஷம் இங்கேயே நில்லுனே, நான் வரேன். அண்ணே, ரோட்ல குழந்தைங்க பிச்சை எடுக்கிற பாத்தீங்கன்னா நீ கொடுக்க வேண்டியது பிச்சை இல்லைண்ணே, இதைத்தானே கொடுக்கணும். அண்ணே, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தன்னோட சொந்த கால்ல நிக்கணும்னே, அதுக்கு தேவை படிப்பு மட்டும்தானே.